முதன்மை நாயகி எங்களுடைய ராஜேஷ் ஒரு பெரிய ராஜ்மோகன் எல்லாருக்கும் வணக்கம் பிரஸ் மீடியா எல்லாருக்குமே வணக்கம் இந்த வருடத்தோட முதல் படம் போன வருடம் எனக்கும் ஜீவிக்கு நடந்த மாதிரி நடந்தது என்னையும் வெள்ளிக்கிழமை நாயகின்னு கூப்பிட்டு இருக்காங்க பட் ஐ திங்க் கண்டிப்பா அது நம்ம கையில் லா லாஸ்ட் இயர் சொன்ன மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் ஓடிடி டிஜிட்டல் இந்த ஒரு ப்ரெஷர்னால தான் இது நடந்துருக்கும் நடந்துரு நடந் நடந்துட்ருக்கு பட் கொங்க்ராச்சுலேஷன்ஸ் ஜிவி ஃபார் யுவர் கல்வன் விச் இஸ் ரிலீஸ்ட் யஸ்டே அண்ட் இட்ஸ் ரொம்ப நல்ல படம் நான் பார்த்தேன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் ஃபர்ஸ்ட்லி கொங்கிராச்சுலேஷன்ஸ் ஃபார் தேட் அண்ட் கம்மிங் பேக் டு டியர் டியர் இஸ் வெரி வெரி டியர் டு மீ எனக்கு ரொம்ப ரொம்ப டியர் ஆன ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம் அண்ட் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே ஒரு தனித்துவமான ஒரு கதாபாத்திரம் கொடுத்துருக்காங்க தமிழ் சினிமாவில் இதுக்கு இதுக்கு முன்னாடி வராத ஒரு அப்பா கதாபாத்திரம் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு மாமியார் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற மாதிரி ஒரு கதாபாத்திரம் ரோஹினி மேமுக்கு என்னோடய அப்பாவை நடித்த இளவரசன் சருக்கு என் அம்மாவாக நடித்த கீதா மேமுக்கு அப்புறம் நந்தினி காளி வெங்கட் ஆர்ட் டைரக்டர் லேட்டல்சிஸ்ட் எல்லாருமே இங்கே நிறைய பேர் இருக்காங்க முக்கியமாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜெகதீஷ் என்னை ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாரு என்னோட எல்லா படத்துலேயும் ஜெகதீஷ் மாதிரி ஒரு கேமராமேன் இருக்கிறோம் நான் கடவுளை பிராதி அண்டு அப்துல் அப்துலோட நான் இது ஒரு மூணாவது படம் நினைக்கிறேன் எனக்கு அப்துல் வந்து ஒரு விஷயம்னு சொன்னார் லாஸ்ட் டைம் ஒரு படம் நாங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது சிஸ்டர் அப்படின்ற ஒரு படப்பிடிப்புல ஐஸ்வர்யா ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்களா அப்படின்னாரு என்ன சொல்லுங்க அப்துல் அப்படின்னா ஒரு செட்டே வந்து அழகாக எவ்வளோ சந்தோஷமாக எல்லா ஆக்டர்ஸுமே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும்போது அந்த அந்த படம் சூப்பராக வரும்ல அப்படின்னு சொன்னார் ஸோ அந்த விஷயம் எனக்கு இந்த படத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஞாபகம் வந்தது பிகாஸ் இங்கே இதில் இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே வந்து நாங்கள் செட்டுக்கு போனோன்னா ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிற ஒரு ஃபீலிங்கே இருக்காது நானும் ரோஹினியை மேம்லாம் உட்காந்து கதை கதையாக பேசிகிட்டே இருப்போம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணுறதெல்லாம் நான் அவ்வளோ அவங்கள அட்மயர் பண்ணி அவங்க பேச்சை நான் வந்து அவ்வளோ கேட்டு தேங்க்யூ ஸோ மச் ரோஹிணி மேம் ஃபார் ஷேரிங் யோ சச் அ ஒரு அவங்க பேசுகிறது அவ்வளோ இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அவ்வளோ நாலேஜபிளான ஒரு பர்சன் சம்மன் எனக்கெல்லாம் வந்து அவங்கள பார்த்தா அவ்வளோ நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க அண்டு எல்லாருமே சாராக இருக்கட்டும் அண்ட் இந்த மாதிரி ஒரு மூவியோட செட்டே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது அந்த மாதிரி தான் இந்த படமும் வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு அண்டு என்னோட ஜேர்னி வித் டியர் இஸ் வெரி வெரி லாங் லைக் கடந்த ஒரு மூணு வருஷமாக ஒரு ட்ராவல் இருந்திருக்கு ஆனந்த் காஃபிலாம் நல்லா தான் போட்டு கொடுத்தேன் சும்மா சொல்கிறாரு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்க மறுபடியும் போட்டு தரேன் ஓகேயா ஆனந்த் இஸ் நாட் ஜஸ்ட் டிரெக்டர் ஃபார் மீ இஸ் ஆல்சோ வெரி வெரி டியர் ஃப்ரெண்ட் எனக்கு மற்ற படங்களில் ஏதாவது ஒரு சஜஷன் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும் ஒரு ஃப்ரெண்டாக எனக்கு வந்து இந்த ட்ராவலில் வந்து எனக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு நண்பராக எனக்கு வந்து கிடச்சிருக்காரு அண்ட் இந்த படத்தில் வந்து எனக்கு தீபிகா அப்படின்ற ஒரு கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப தேங்க்ஸ் யூ ஆர் ரியலி அ ப்ரில்லியன்ட் காய் அண்டு ஐ லவ் யுவர் ரைட்டிங் ரைட்டர்ஸ் தான் இந்த காலத்தில் ரொம்ப கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பட் இந்த மாதிரி ஒரு டேரக்டர் தமிழ் சினிமா கிடச்சிது நிஜமாலேயே ஒரு பொக்கிஷன் தான் அண்ட் யூ வில் பி ட்ரெஷர்ட் ஆனந்த் ப்ளீஸ் ரிமெம்பர் திஸ் ஆ அட்டை கண்டிப்பாக பண்ணலாம் ஓகே காஃபி வேணாம் டீ கொடுக்கவா ஓகே அண்ட் தென் கம்மிங் பேக் டு மை ப்ரொடியூசர் அருண் நேனி ஆல் த வே ஃப்ரம் ஹைதராபாத் சச் அ லவ்லி பர்சன் நீங்கள் அவரை முகம் பார்த்தாலே தெரியும் இப்படி பால் வ வடிற ஒரே ஒரு குழந்த மாதிரி இருக்கும் ஈஸ் அ ஒன் பேஷனேட் ப்ரொடியூசர் எப்பவுமே வந்து நிறைய புது புது ப்ரொடியூசர்ஸ் வருவாங்க அந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் நிறைய பேர் பயந்து திரும்பி போயிடுவாங்க ஐயோ இவ்வளோ காசு போயிடுச்சு அப்படின்ட்டு ஆனால் ஐ திங்க் இந்த மாதிரி ப்ரொட்யூ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நம்ம வந்து தக்க வச்சுக்கணும் சினிமாவில் அப்படின்றது பிகாஸ் ஒரு சினிமாக்காக எவ்வளோ வேணால் செலவு பண்ணுவார் நல்லா வரணும் அப்படின்றது தான் ஒரு மைண்ட் செட்டாக இருந்து வேலை செஞ்ச வருண் அண்ட் வருண் எனக்கு இன்னொரு படம் பண்ணியிருக்காரு இட் இஸ் யட் டு ரிலீஸ் இட்ஸ் ஹிந்தி அண்ட் தமிழ் இட்ஸ் கால்ட் மானிக் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன் வருண் அண்ட் மை ட்ராவல் வித் வருண் இஸ் ஆல்சோ ஈக்குவலி வருண் அண்ட் ஆனந்த் தான் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு த்ரீ இயர்ஸ் பேக் மீட் பண்ணேன் அண்ட் இந்த படத்தில் வந்து ஹீரோ ஆஃப் த ஃபிலிம் வந்து எங்கள் கதாநாயகன் ஜி வி பிரகாஷ் ஸோ ஜிவி இல்லைனா ஐ திங்க் ஐ திங்க் ஹீஸ் த மெயின் பில்லர் ஃபார் ஆர் ஃபிலிம் டியர் தேங்க்யூ டியர் ஜிவி ஃபார் டூயிங் டியர் அண்ட் மேக்கிங் இட் டியர் ஃபார் ஆல் ஆவர்ஸ் யர் அ டார்லிங் அண்ட் ஜிவிக்கு நிஜமாலே நான் வந்து ஒரு பெரிய ஃபேன் அவரோட மியூசிக்கு நான் ஃப்ளைட்டில் பார்த்தேன் கதை இருக்குது பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன் என்னை மதித்து அந்த கதையை கேட்டு இந்த படம் வந்து ஜிவி ஐ கான் திங்க் அபவுட் எனி ஒன் எல்ஸ் இப்போ படம் பார்க்கும்போது ஜிவி தவிர யாராவது இந்த ரோல் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஜிவி ஃபார் பீயிங் அ வண்டர்ஃபுல் கோஸ்டார் வண்டர்ஃபுல் ஃப்ரெண்ட் எனக்கு ஜீவி வந்து நிறைய விஷயத்தில் எனக்குன்னா நான் அவங்களோட சிஸ்டர் பவானியோட காப்பீர் அண்ணசிங்கம் படம் நடிக்கும்போது என்னை எனக்கு ஜீவி ஜீவி பற்றி அவ்வளோ சொல்லியிருக்காங்க ஸோ நான் எனக்கும் அண்ணங்க ஒரு மூணு பேர் ரெண்டு இப்போது ஒரு அண்ணன் இருக்காரு அப்போது ஜீவியோட பிரதர் அவங்க சிஸ்டர் காம பாண்டிங் பார்க்கும்போது எனக்கு லைட்டாக ஒரு புறமை நிறைய வாட்டி வந்திருக்கு நான் அது சொல்லியிருக்கேன் கூட ஜீவி கிட்டே அண்ட் இப்போது ஒரு சின்ன ஒரு காமெடி நடந்தது அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருந்தோம் எல்லாரையும் ஸ்டேஜில் கூப்பிட்டாங்க என்ன ஜீவி இந்த படத்தில் மியூசிக் டேரக்டர் யாரும் இல்லையோ இல்லை மியூசிக் டேரக்டர் கூப்பிடல அதான் நான் யோசிக்கிற ஷோ மியூசிக் டேர்டர் இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில் பார்த்தா அவர் தான் மியூசிக் டிரைகர் இந்த படத்துக்கு அது அவருக்கு தெரியல ஸோ ஐ வுட் லைக் டு தேங்க் எவ்ரி ஒன் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு எலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது பட் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்லபடியாக எழுதி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கப்பல் ஒரு ஃபேமிலி பாண்டிங் உள்ள ஒரு நல்ல ரைட்டிங்ல வர இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இப்போது நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பாடலுக்கான அந்த இசையை வெளியிட அப்படியே ஒரு போட்டோ மூலமா லான்ச் பண்ணிடலாம்